இவ்விரு நிலைகளுக்கும் நடுவிலும் ஒரு நிலை உள்ளது. அதில் உள்ளவன் ஞானமும் கொண்டிருப்பான், ஹிருதயம் மற்றும் சரீரத்தின் ஆசைகளால் பிணைக்கப்பட்டும் இருப்பான். அதுவே ரஜஸ் நிலை. அந்நிலையில் வாழ்பவர்கள் ஹிருதயத்தில் ஆசையும் மோகமும் கொண்டிருப்பார்கள். தமஸ், ரஜஸ் மற்றும் சத்வ குணங்களின் குறை நிறை நிலைகளோடு உருவாவதே மனிதனுடைய சுபாவமாகிறது. பார்த்தா, சற்று அங்கிருப்போரை பார். இவர்களில் உனக்கு எந்த குணமானது தென்படுகின்றது?
யுவராஜன் துரியோதனன் தர்மம் பற்றி அறிந்தவன், ஆனால் பின்பற்ற மறுத்தவன், அகங்காரத்தை வாழ்வாதாரமாக்கியவன். தமஸ் எனும் குணம் அவனுள் மிக குறைந்து ரஜஸ் அதிகரித்து சத்வ குணமானது பூரணம் பெறாதவன். இளவரசன் துச்சாதனன் எப்போதும் தமையனுடைய ஆணைக்கு மறுவார்த்தை பேசாது சிரமேற்கொள்பவன். அப்படியென்றால் அவன் தமசை சேர்ந்தவன்.
கங்கை மைந்தர் குறித்தும் ஆலோசி விஜயா. சத்வ குணம் கொண்ட அவர் தமசோ.